கடலூரில் உள்ள நீச்சல் குளம் சீரமைக்கப்படாத நிலையில் உள்ளதால் வீரர்கள் பயிற்சி இல்லாமல் போட்டிக்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் cuddalore அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் அண்ணா நீச்சல் குளம் செயல்பட்டு வருகிறது. இந்த நீச்சல் குளம் கடந்த நவம்பர் மாதம் பெய்த கனமழையினால் முறையான பராமரிப்பு இன்றி பெருமளவு சேதமடைந்துள்ளது. இதனை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மறுசீரமைப்பு செய்ய நிதி ஒதுக்கியும் இதுநாள் வரை சீரமைப்புக்கான பணிகள் தொடங்கப்படாமல் உள்ளது. இந்நிலையில் மாநில அளவில் நடைபெறும் நீச்சல் போட்டிக்கு cuddalore மாவட்டத்தில் இருந்து பதினோரு வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நீச்சல் குளம் சேதம் அடைந்ததால் மூன்று மாதங்களாக பயிற்சிகள் நடத்தப்படாமல் நீச்சல் குளம் பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் நீச்சல் வீரர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். பயிற்சி இல்லாமலேயே போட்டியில் கலந்து கொண்டால் போதும் என்ற நிலைக்கு நீச்சல் வீரர்களை மாவட்ட நிர்வாகம் தள்ளிவிட்டுள்ளது. மாநில அளவிலான நீச்சல் போட்டிக்கு cuddalore மாவட்ட நிர்வாகம் எவ்வித முயற்சியும் செய்யாததால் விளையாட்டு வீரர்கள் பயிற்சி இல்லாமல் போட்டியில் கலந்து கொள்ளும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது.